வெள்ள நல்ல குதிரை மேல வீச்சருவா கையிலேந்தி.
சரி சாமி. யோகேஸ்வரன் குறி 1, குறி 2. என்ன பேர் கூப்பிட்டேன்? யோகம் அப்படின்னா யோகேஸ்வரன். என் பாக்கெட்ல இருந்து ஒரு 500 பணம் எடுத்துடா. என் பாக்கெட்ல இருந்து எடுத்து வரணும். உள்ளெல்லாம் எந்த காசும் இருக்கக்கூடாது. இப்படி கொடு. கலராக தான் இருக்கிறான் அவன் ஆயா மாதிரியா. ஏன்னா யோகேஸ்வரா, ஏன்னா நீ பிறந்து யோகமாக இருக்கணும். எப்படி நம்மளும் கெட்டியாக பிடிச்சிக்குவோம் காசை. ஆமாம், எப்படி? நாம் காசெல்லாம் எப்போவுமே கெட்டியாக தான் பிடிச்சிக்குவோம். உக்கார. என்ன கருசாமி விளக்கம்? ஆலயத்துக்கு முதல் முறை வரும்போது என் பையனுக்கு திருமணம் ஆகும். பொண்ணே அமையல கருப்புசாமி. சரி, பையனுக்கு வந்து தோசை இருக்கு, சரி பண்ணிக்கலாம். சரி, நம்ம போனாலும் உங்களை நம்பி இருக்கிறோம், கொடுத்தாச்சு பணத்தையும். திருமணத்தை நான் முடிச்சு தரேன்னு சத்தியம் பண்ணேன். அப்போ திருமணத்தை முடிச்சு தரும்போது உங்கள் கையில் தான் மாங்கல்யம் எடுத்து கொடுக்கணும். உங்கள் கையில் தான் மாங்கல்யம் எடுத்து கொடுக்கணும். மாங்கல்யம் கொஞ்சம் லேட்டாகி போச்சு, பரவாயில்ல நீங்கள் கட்டிடுங்க அப்படின்னு. ஆனால் நீங்கள் என்ன சொன்னீங்க? இப்படி லேட்டானாலும் இந்த காசை மஞ்சள் தூள் முடிஞ்சு வச்சுட்டாலும் சரி, பத்திரமா வச்சுக்கணும்.
வந்தாலும் லேட்டானாலும் வந்தாலும்
லேட்டானாலும் பரவாயில்ல, மணி 10 ஆனாலும் சரி, நீங்கள் வந்து தலையிட்டு தான் கட்டுவேன். சரின்னு மாங்கல்யம் எடுத்து கொடுத்துட்டு ஒரு வாரம் சொன்னேன். புத்தரை பாக்க இந்த மாதமே நின்றுக்கும். எப்படி நின்றுச்சு? அதே மாதம் நின்றுக்குச்சு. அப்படி நின்னவனே பிறக்கும் குழந்தை கருப்பசாமியே வேணும். நீங்கள் பையன்தான் பிறக்கப்படுவான். என்ன குழந்தை? பையன்தான். அதே போல பையனை நீங்கள் தான் பேர் வைக்கணும். நீங்கள் அதுதான் யோகேஸ்வரன் பேர் வச்சாச்சு. ஒரு எத்தனை ஆண்டா ஒரு இடம் கிரையாக முடிச்சு உங்களுக்கு தோட்டம்? உங்க மாமனார் காலத்துல வந்து ஒரு 30 வருஷம் இருக்குமா? அதை கிரையத்து பண்ணி கொடுத்தேன். வித்த வீட்டை வாங்கி கொடுத்துட்டேன். இப்போ கடன் அதிகமாக இருக்குது. தொழில் நல்லபடியாக ஓடணும், உடலின் நோயை சரி பண்ணி கொடுக்கணும், நல்லபடியாக காப்பாற்றி கொடுக்கணும். பையன் பிறந்த பேரன் பிறந்த நேரம் அதிகபட்சம் 90 நாளைக்கு கஷ்டத்தை கொடுக்கும்னு. எத்தனை நாள் ஆகுது? முடிஞ்சிருச்சா? 90 நாளைக்கு முடிஞ்சா மண்ணை முடிச்சிட்டீங்களா? முடிஞ்சாச்சு. பையனோட கிரகத்தின் கோளாறு வீடு வாசல் வாங்கலாம், நிலபலம் வாங்கலாம், வீடு வாசல் கட்டலாம், தொழில் அமையப்படும். தாத்தா பாட்டி உயிர் சேதம் எதுவும் கொடுக்காது, வருமானத்தை கொடுக்கும். சரியா? வேற என்ன வேணும் இப்போ உங்களுக்கு?
தொழில் அமைச்சு கொடுத்துறேன்ட்டையா. அவனோட கிரகத்துக்கு வீடு வாசல் கட்டணும், தொழில் அமையணும், எல்லாம் பண்ணணும். அதே போல் இந்த அவனுக்கு கொடுக்கும் போது மொத்தம் 3 பேர்த்துக்கு சொன்னேன். 3 பேருமே எனக்கு பேரன் தான் வேணுனாங்க. அதே போல் நான் சொன்னபடியே 3 பேர்த்துக்குமே பையன்தான். எல்லாத்துக்குமே நான் யாரெல்லாம் சொன்னால் அவங்க எல்லாமே பையன்தான். தொழில் அமைச்சு கொடுத்துட்றேன், வருமானத்தையும் பெருக்கி கொடுத்துட்றேன், உடலையும் காப்பாற்றி கொடுத்துட்றேன். கொஞ்சம் தொந்தரவு இருக்குது, அதை அடுத்த சரி பண்ணி கொடுத்துட்றேன். வா. அவனுக்கெல்லாம் கோபம் ஃபுல்லாக வரும், வராதையா, நோய் நொடி வராது. இன்னும் பக்கத்துல வா. சர்வசாமி, நோய் நொடி வராது. வாய் வந்து காது வரைக்கும் இருக்கட்டும், நல்லா பேசிட்டோம். அவங்க ஆயாட்ட வந்து எப்பா அப்படிங்கணும். வா. என்ன திருவண்ணாமலையிலேருந்து அருணாஸ்வரர் வரார், அவருக்கு உங்களுக்கு என்ன சம்பந்தம்? அண்ணாமலையார். நான் வேற பேர் தான் கேட்டேன் அவரை. அவர் அண்ணாமலையார் தான் ஒரே வார்த்தை, என் பேரை கலந்து வையே, அவங்க ஏற்கனவே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்க, இனி கஷ்டப்படக்கூடாது, அந்த ஊரில் பழைய வாழ்க்கையை கொடுத்து கடனை கப்பி கட்டி அதோட பேரோட பூரோட வச்சிட்றேன்னாரு. மறுபடியும் கை மாத்திர.
ஊர்ல என்னுடைய குலதெய்வம் கருப்பசாமி குடிகொண்டிருக்கான். கண்ணாத்தா மாதிரி 1000 சக்திகள் வந்தாலும் அவன்கிட்ட ஒண்ணுமே பண்ண முடியாது. அவன் காவல் தெய்வம், காக்கும் தெய்வம். அவனை நம்பி சரணடைஞ்சவங்களை அவன் காப்பாத்தாம விட்டதா சரித்திரமே கிடையாது. நீ அங்க போய் முறையிடுதாயி.